வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே அகிலமதில் நோயின்மை கல்வி தனம் தானியம் அழகு புகழ் பெருமை அறிவு வழி துணிவு சந்தானம் வாழ்நாள் வெற்றி ஆகு நல்லூர் நுகைச்சி ஆகிய பெயர்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருவுரிய வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாய நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் நம கல்வி தொழில் வாணிபம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடையோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் இன்று பிறந்த நாள் மனநாள் காண்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் இன்று பிறந்த நாள் காணும் இலக்கியவியல் தீபிகாவின் அண்ணன் அரவிந்து சினேகாவின் மாமா அரவிந்து அஜய் இலக்கியவியல் காயத்ரி தேவியின் உறவினர் ரமேஷ் குமார் மற்றும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த வளங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் உரிய வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய உடலம் குண்டியவர்கள் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய் பகைவனருடையோரும் நலங்களை பெற்று நட்புடன் திகழை இரையருடைய வேண்டுவோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் நம சிவாய் உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும் உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க உலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டு முழகெங்கும் மனிதகுலம் எனும் ஒரு பற்றாத நன்னிதி வெற்றிய வேண்டும் திரைச் சிற்றம்பலம்